அனைத்துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம் திருவாக்கும் செய்கரமும் கைக்குட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆணிமுத்தனை காதலால் கூப்பி கை இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம் பொதுவாகவே பன்னெண்டு மாதங்கள் உண்டு நமக்கு தெரியும் பன்னெண்டு மாதங்கள் உண்டு பன்னெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும் ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா மாசி மாதம் வந்து பதினோராவது மாதம் வருது அந்த மாதி மா மாசி மாதம் வந்து கும்ப வீடு மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும் கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற தான் நம்ம மாசி மாதம் சொல்கிறோம் அப்போ இந்த கும்பராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிர ராசி சிர ராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம் அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணக்கூடிய சிர மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு மா இந்த கும்ப வீடு ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான கருத்து கொண்ட கிரகம் ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள் ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்துல தான் நடைபெறுது ஸோ அப்பேற்பட்ட ஏ ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம் ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா சிர அப்படி நம்ம ஏற்கனவே சொன்னோம் சிர சூரியன் பயணிக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு என்னென்னு கேட்டிங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருபத்தேழு சுற்று கொடிமரத்தோடு பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி இருபத்தி ஏழு சுற்று ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நேரம் ரோஜா பூ கம்பத்து அடி அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுத்துக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும் இந்த மாதிரி நீங்கள் அவங்க வேண்டுதலில் வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம் மகரம் அப்படிங்கிறது காலபிரச ராசியில் பத்தாவது ராசி சனியை அதிபதியாக கொண்ட ராசி இப்போ சனி பகவான் மகர ராசிக்கு அதிபதி அப்படின்றதுனால மகர ராசியில் தான் குரு பகவான் நீச்சம் அடைகிறார் இப்போது இந்த மகர ராசிக்கு மாசி மாத கிரக நிலைகளை கொண்டு மாசி மாதம் என்ன விதமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இந்த மாசி மாத பலன்கள் பார்க்கறதுக்கு மாசி மாதத்தினுடைய கிரக நிலைகள் தேவை உள் உத மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்களுடைய கிரக நிலவரங்கள் தேவை அந்த கிரக நிலவரங்களை கொண்டு இந்த மாசி மாதம் இவங்களுக்கு நல்லா இருக்குமா இல்லை டல்லாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறோம் இப்போ இருக்கிற கிரக நிலவரங்களை பார்க்கலாம் மகர ராசி ராசிநாதன் ரெண்டாம் வீட்டில் பலம் ரெண்டாம் வீட்டில் அவர் மூணு திரு அடைகிறார் மூணாம் வீட்டுக்குடைய குரு நாலாம் வீட்டில் மூணாம் வீட்டில் ராகுபகான் நாலாம் வீட்டில் மூணு குடையவர் ஸோ இந்த அமைப்பு அடுத்து பார்த்தீங்கன்னா ராசியிலே இருக்கக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா ராசியில் அஞ்சு குடையவர் இருக்காங்க அஞ்சுக்கும் ஒம்பது குடையவங்க இருக்காங்க ஆறுக்கும் ஆறுக்கும் ஒம்பது குடையவங்க அஞ்சுக்கும் பத்து குடையவங்க ராசிலே இருக்காங்க இது நல்லதாக கெட்டதா அப்படிங்கிட்ட கிட்டால் நல்லதும் இருக்குது கெட்டது இருக்குது ரெண்டுமே தான் இருக்குது இப்போ ராசியில் இருக்கக்கூடிய புதன் செவ்வாய் சுக்ரன் சுக்ரன் அஞ்சுக்கும் ஒம்பது குடையவங்க அதே மாதிரி புதன் பார்த்திங்கன்னா அஞ்சு புதன் வந்துட்டு ஆறுக்கும் ஒம்பது குடையவங்க சுக்ரன் அஞ்சுக்கு பத்து குடையவங்க செவ்வாய் நாலு பதினு கூடிய பாதகாதிபதி ராசியில் இருக்காங்க அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடிய பாதகாதிபதி உச்சம்ன்றது இடமாற்றத்தை கண்டிப்பாக குறிக்குது இடமாற்றம் ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறத சொல்லுது செவ்வாய் என்ன குரு நீச்சம் அடையக்கூடிய வீடு அப்படின்றதுனால இவங்க அதிகமாக பொய் பேசக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க அதிகமாக பொய் சொல்கிறது அப்படியே ஒரு ஆடம்பரமாக காமிச்சிக்கிறது ஏன்னா ரெண்டு கூடிய சனி ரெண்டாம் வீட்டில் சனி இப்போ ஆட்சி பழத்தில் இருக்குது அப்படின்றதுனால இந்த மாசி மாதத்தில் பொருளாதார நிலைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பொருளாதார நிலைகள் நல்லா இருக்க மாதிரி தான் தெரியும் கிரக நிலைகளை பார்த்தா ஆனால் நல்லா இருக்க வாய்ப்புகள் குறைவு தான் ஏன்னா சனி வந்து வறுமைக்கான கிரகம் நெருக்கடிக்கான கிரகம் கஷ்டத்துக்கான கிரகம் ஸோ ரெண்டாம் வீட்டில் சனி ஆட்சி குலம் முடியாது அவ்வளோ சிறப்பு இல்லை குடும்ப வாழ்க்கைக்கும் பொருளாதார நிலைகளுக்கும் வருமானத்துக்கும் இது சிறப்பான ஒரு அமைப்பு மாசி மாதத்தில் குறைவாக இருக்குது சரிங்களா இப்போ வருமான நிலை அப்படிங்கிறதுக்கிட்டு தான் இருக்குது ஆறு கூடிய புதன் ராசியில் இருக்கின்றதுனால வேலைகள் சார்ந்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் வேலையில் பதவி உயர்வு ப இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் உறுதியாக கிடைக்கும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும் நிச்சயம் உண்டு அதே மாதிரி தொழில் தொழில் கூடிய பத்துக்குடிய சுக்கரன் ராசியிலே இருக்கார் பத்துக்குடியும் ராசியில் இருந்தாருன்னா தொழில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க தொழில் உண்மையிலே நல்லா தான் இருக்கும் ஆனால் இந்த காலகட்டங்கள் பாருங்கள் மகர ராசிக்கு பாதச்சனி காலகட்டங்கள் அது சனி முடிஞ்சிட்டாரு சனி முடிஞ்சு பாதச்சனி காலகட்டங்கள் இந்த பாதச்சனி காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிரமங்களை குறைவாக கொடுக்கும் நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அதை பயன்படுத்திக்க தெரியணும் அதில் இந்த மாசி மாதத்துல தான் அதிகமான நற்பலன்களை கொடுக்கும் குறிப்பாக அந்த மாசி மாதத்துக்கு ராசிக்கு என்ன அப்படி பண்ணணும் அப்படின்னா நிறைய இறை வழிபாடுகளை எடுத்துக்கணும் இறை வழிபாடு ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறத இந்த மாசி மாதம் மகர ராசிக்கு சொல்லுது ஸோ மகர ராசியில் தொழில் கல்வி படிப்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம் குழந்தைங்களுடைய படிப்புக்காக அதாவது புதன் வந்து ஆறு ஒம்பது கூடவர் ஆகிறதுனால குழந்தைங்களுடைய கல்விக்காக வெளிநாடு வெளியூர் வருது அப்படிங்கிறது நிச்சயம் இந்த மகர ராசிக்கு உண்டு ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது மகர ராசிக்கு அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா பச்சை நிறத்தை பயன்படுத்தணும் மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணணும் ஸோ இதெல்லாம் மகர ராசிக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது மகர ராசிக்கு பெரும்பாலான விஷயங்கள் யோகமாக இருக்குது நிறைய விஷயங்கள் அபயோகமாகவும் இருக்குது